JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் தொள்ளாயிரம் போலி என்ஜினியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் போலியான பொறியியலாளர்கள் டிப்ளமோ, என்ஜினியரிங் டிப்ளமோ மற்றும் டிகிரிகளை வைத்து பணி செய்து வந்த தொள்ளாயிரம் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களின் டிப்ளமோ மற்றும் டிகிரிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக சவுதி அரேபியா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அறிவித்திருக்கின்றது. சவுதி கவுன்சிலிங் ஆஃப் இன்ஜினியரிங் தகவல் வெளியிட்டிருக்கின்றது எஸ்சிஇ. இது தொடர்பாக சவுதி அரேபியா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் பேச்சாளர் அப்துல் நாசார் அல் அப்துல் லத்தீப் மேலும் தெரிவிக்கையில், சவுதி அரேபியாவில் பணிபுரியும் பலர் போலி சான்றிதழ்களோடு பணிபுரிவதாகவும் இதுவரை சுமார் இரண்டாயிரம் போலி சான்றிதழ்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் சான்றிதழ்களை பரிசீலனை செய்ய நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் பொறியியலாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணி செய்வோர் தங்கள் டிகிரி மற்றும் டிப்ளோமாக்களை சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங் அதாவது எஸ்சிஇ இல் பதிவு செய்து அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பதிவு செய்து உறுதிப்படுத்த தவறுபவர்கள் குற்றவாளியாக கருதப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு போலி சான்றிதழ்களோடு பணி செய்வோர் அடையாளம் காணப்படும் இடத்து அவர்கள் ஒரு மில்லியன் சவுதி ரியால்கள் தண்டப்பணமாக செலுத்துவதோடு பணி புரிவதிலிருந்து நீக்கப்படுவார்கள் என சவுதி கவுன்சில் ஆஃப் என்ஜினியரிங் அதாவது எஸ்சிஇ தெரிவித்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் தொள்ளாயிரம் போலி இன்ஜினியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் தொடர்பான ஒரு அதிர்ச்சியான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு வளைகுடா செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு ஜஃப்னா தமிழ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.